திருச்சி அருகே கோவில் உண்டியல் திருட முயற்சி, அலாரம் சத்தம் கேட்டு அலறி அடித்து ஓடிய திருடன். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே கீழப்பெருங்காவூர் கிராமத்தில் அமைந்துள்ள சங்கிலி கருப்பண சுவாமி, மாசி பெரியண்ண சுவாமி, காமாட்சியம்மன், வரதராஜ பெருமாள் போன்ற பல்வேறு தெய்வங்கள் உள்ளது. இக்கோவிலில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. இக்கோவில் குடிப்பாட்டு மக்களின் குலதெய்வ வழிபாடு. மக்களின் தலைவர் கதிரவன் தலைமையில் கோவிலில் ஆண்டுதோறும் விழாக்கள் நடத்தி கெடா வெட்டி கொண்டாடி வருகின்றனர். கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கோவிலில் அமைக்கப்பட்டிருந்த உண்டியல்களில் தங்களது காணிக்கை முறையை செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கோவில் உண்டியலை நேற்று இரவு ஒரு மணி அளவில் மர்ம நபர் கோவிலில் உள்ள வேலை பயன்படுத்தி திருட முயற்சித்துள்ளார். அப்போது அலாரம் அடித்துள்ளது. உடனடியாக அலாரம் சத்தத்தில் மர்ம ஆசாமி பதறி அடித்து ஓடிவிட்டார். இச்சம்பவம் குறித்து இந்து சமய அறநிலைத்துறை ஆய்வாளர் வெண்ணிலா மற்றும் கோவில் இணை செயல் அலுவலர் முத்துக்குமார் லால்குடி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சிசிடிவி காட்சிகளை கொண்டு லால்குடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த மே மாதம் இக்கோவிலில் உண்டியல் திருடு போயிருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறை கோவிலில் அலாரம் மற்றும் சிசிடிவி பொருத்தினர். இதனால் இம்முறை திருட்டு தவிர்க்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.